நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கழகத்தில் ஆரம்பித்து காசு பணத்தில் முடிய போகும் மூன்று விஷயம். காரணம் குரு பகவானுடைய பெயர்ச்சி. மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நடக்கப் போகின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே மீன ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் குறிப்பிட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதனுடைய குரு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவசியம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். குறிப்பிட்ட ஒரு மூன்று விஷயத்தில் நன்மைகள் நிச்சயம் நடக்கும் இந்த குரு பகவானார். இப்போ எங்க இருக்கிறாரு குரு பகவான் அப்படின்னா மூன்றாம் இடம் ரிஷபத்துல இருக்கிறாரு குரு பகவான், உங்களுடைய ராசிநாதன். அவர் மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு பேரிச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறார். மிதுனம் என்பது உங்களுடைய மீன ராசிக்கு நான்காம் வீடு, அதாவது அர்த்தாஷ்டம குருவாக இனி இருக்க போகிறார் உங்களுடைய ராசிநாதன். சோ இதுல உங்களுக்கு என்னென்ன பலன் நடக்கும் கிடைக்கும். குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு, பார்க்கின்ற ஸ்தானத்திற்கு பலனை அள்ளி கொடுப்பார். அதான் குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. சனி பயிற்சி எப்படி கெட்டது நடக்குமா அப்படி ஒரு பயத்தோடு எதிர்பார்ப்பீங்களோ, அதே போல குரு பயிற்சி எல்லாருமே நமக்கு இந்த வட்டையாவது நல்லது நடந்துராதா அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட குரு பயிற்சி உங்களுக்கு என்ன பண்ண போகுது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ முதல்ல இந்த குரு பகவான் மிதுன ராசியில தனித்துவமா இருக்க போறார். ராகு கேதுகளோ சனி பார்வையோ அங்க கிடையாது. சோ மிதுன ராசியில் குரு தெல்ல தெளிவாக தனித்த முறையில் இருக்க போகிறார். அதனால கவலைப்பட வேண்டாம். முதல்ல உங்களுடைய ராசியில் ஜென்மத்துல சனி பகவான் இருக்கிறார், அது எப்பவுமே கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ குருவ நாள்ல இருக்கிறார் இல்லையா, நான்காம் வீடு சுகஸ்தானம், அர்த்தாஷ்டம வீடு சுகஸ்தானம். எந்தெந்த விஷயத்துல சுகங்கள் கிடைக்க போகுது? முதல்ல இந்த குருவான் கல்விக்கு உரிய கிரகம், கல்விக்குண்டான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாரு மீனராசிக்காரங்களுக்கு. சோ படிப்பு சம்பந்தமான எந்த ஒரு காரியத்திலும் படிப்பில் ஜெயம் நிச்சயம். படிப்பு காரியம் தடை இருந்தா தடை நீங்கும். அழிக்க முடியாத சொத்துனா அது கல்விதான். அந்த கல்வியில் யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். மீனராசியில பிறந்த உங்களுடைய குடும்பத்தில் கல்வி தடை உங்களுக்கோ உங்க பிள்ளைங்களுக்கோ உங்க வாழ்க்கை துணைக்கோ உங்க நண்பர்களுக்கோ அல்லது உங்களுடைய கூட பிறந்த சகோதரருக்கோ இப்படி கல்வியால் ஒரு தடை இருக்கு, அந்த தடையால் ஒரு பிரச்சனை உங்க குடும்பத்தில் போய்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனை நீங்க படிப்பு விஷயத்துல ஜெயித்து காட்டி விடுவீர்கள். அரியர் சரி செய்யப்படும். இது படிப்பு விஷயத்துக்கு மட்டும் இல்லைங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, ஒரு அரசாங்க தேர்வு எழுதுறீங்க, அதுல தேர்ச்சி பெறணும், அதுல எதிர்பார்த்த ஒரு மார்க் கிடைக்கணும், கண்டிப்பா கிடைக்கும். உயர் படிப்பு சொல்ற பிஹெச்டி சம்பந்தமான உயர்ந்த படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான, அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. ஸ்காலர்ஷிப், படிப்பதற்குண்டான ஒரு கல்வி உதவித்தொகை, அரசாங்க வழியில ஒரு படிப்புக்குண்டான லோன் விஷயம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகம் உண்டு இந்த அர்த்தாஷ்டம குருவால். அழிக்க முடியாத சொத்து, கல்விக்குண்டான யோகத்தை முழு மனதாக இந்த குருவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அதுல எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. என்ன ஒர்க்லோடு அதிகமா இருக்கும் உங்களுக்கு, ஏன்னா ஜென்ம சனி. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட புதுசா எதையாவது ஒன்று கத்துக்கணும், படிக்கணுன்ற ஒரு நிலைப்பாடுகள் உருவாகும். அந்த வேலையை தக்க வச்சுக்கணும்னா. அதோட தொழில் பண்ணக்கூடிய புதுசா ஒரு கலையை கத்துக்குவீங்க. ஸோ கல்விக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ ஜென்மத்தில் சனி இருக்கும்போது அது வேலை தொழிலுக்குண்டான காரண காரியமாக அது இருக்கும் அந்த கல்வி. சரிங்களா? ஸோ இதுதான் கலைத்துறையில் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கலைத்துறையில் புதிய வாய்ப்பு கிடைப்பதற்காக மேற்கொண்டு ஏதாவது ஒன்று படிக்கணும், கத்துக்கணுன்ற சூழல் உருவாகும். அழிக்க முடியாத இந்த கல்வியில் நிச்சயம் குரு பெயர்ச்சியால் நன்மை ஏராளமான முறையில் முதல்ல நடக்கும். இரண்டாவது, அசையும் சொத்துக்கள். அசையும் சொத்துனா எதுங்க? வண்டி வாகனம், கார், வண்டி வாகனம் சொத்துக்கள் மாற்றம் ஏற்படுறதுக்கும் புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் யோகம் இருக்குது இந்த வருடத்தில். அதே போல தங்க நகை சம்பந்தமான யோகங்கள் கண்டிப்பா உண்டு மீனராசிக்காரங்களுக்கு. அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகையை மீட்டெடுப்பதற்கும் தங்க நகை சம்பந்தமான இருக்க பிரச்சனை சரியா இருக்க வாய்ப்பு உண்டு. அன்பளிப்பாக, பரிசாக, ஒரு கிஃப்டாக அல்லது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அதுல ஒரு டொனேஷனாக உங்களுக்கு வந்து ஒரு தங்க நகை கிடைப்பதற்கு சான்ஸ் உண்டு இந்த மீனராசிக்காரங்களுக்கு. தங்க நகை சம்பந்தமான பிரச்சனை நீங்கும். இது அசையும் சொத்து. அதுக்கடுத்து அசையா சொத்து. கண்டிப்பா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, ஒரு தொழில் தொடங்கி ஒரு விசேஷம் நடத்துறது, கண்டிப்பா இதை செய்ய போறீங்க. உங்க பிள்ளைகள் வழியில ஏதோ ஒரு காரியத்தை, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. ஸோ அப்படி ஒரு வீட்டுல ஒரு சுபகாரியம் என்பது நடைபெற போது அதே போல சொத்துக்களையும் உருவாக்குவீர்கள். ஒண்ணு தொழில் நிமித்தமா சொத்துக்களை உருவாக்குவீங்க, அல்லது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ற சொத்துக்களை உருவாக்குவீங்க. அசையும் அசையா சொத்துக்கள் மற்றும் அழிக்க முடியாத சொத்துக்கள், இந்த மூன்று விஷயத்தில் அசையும் அசையாத அழிக்க முடியாத மூன்று சொத்துக்களை வரமாக கொடுக்க போகிறார் குரு பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்து. இதுல குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலன் அள்ளி கொடுப்பார். குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. சோ ஐந்தாம் பார்வையா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய மீனத்திற்கு அந்த துலாம் என்பது எட்டாம் வீடு. இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். எட்டாம் வீடு கழகம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதை குரு பார்ப்பதால் கழகத்தில் ஆரம்பித்து காசு பணத்தில் முடிய போகும் மூன்று விஷயம். அப்படி இந்த துலா ராசியை அவர் பார்க்கிறாரு. மீனத்துக்கு அது துலாம் என்பது எட்டாம் வீடு. அப்போ ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல சனி, ஏற்கனவே பழைய வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், தகராறுகள், குடும்ப தகராறுகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இதெல்லாம் போய்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனை சற்றே அதிகமாகும். அதாவது இதுக்கு ஒரு முடிவு கட்டிடணும், இதுக்கு ஒரு தீர்ப்பு தெரிஞ்சிடணும், இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நீங்க வருவீங்க. ஸோ அதனுடைய முடிவு எண்டு பாயிண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தெரியும், விடியும் உங்களுக்கு. அது எந்த விதமான வம்பு வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதற்குண்டான முற்றுப்புள்ளி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பெயர்ச்சியால் வைக்கப்படும். ஸோ அது வாழ்க்கை துணையா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், உறவா இருக்கலாம், சொத்து பிரச்சனையா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதற்குண்டான தீர்வு, வழி, முற்றுப்புள்ளி குரு பெயர்ச்சியால், குரு பார்வையால் கண்டிப்பா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு தெளிவு.
அடுத்தபடியா ஏழாம் பார்வையா பத்தாம் இடம் தனுசை பார்க்கிறார். ஸோ தொழில் நிமித்தமான காரியம் கண்டிப்பா பங்கு ஷேர் கிடைக்க போது. தொழில்ல ஒரு மாற்றத்தை செய்ய போறீங்க. தொழிலுக்குண்டான இடம் மாற்றம் இருக்கலாம், பேர் மாற்றமா இருக்கலாம், அல்லது தொழிலுக்குண்டான பார்ட்னர்ஷிப் உடஞ்சி தனித்துவமா நீங்க தொழில் தொடங்கலாம். இதுக்குண்டான யோக வாய்ப்பு ஏற்படும். சில பேருக்கு இந்த ஜென்ம சனி இல்லையா, அதனால வேலை சம்பந்தமான விஷயத்துல ஒரு மாற்றம், பெர்மனண்டா இனிமே ஒரு ஒரு நிரந்தரமா ஒரு இடத்துல வேலை பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படும். ஏதோ ஒரு கான்ட்ராக்ட்ல, ஏதோ ஒரு ஒப்பந்தத்துல ஒரு ரொம்ப வருஷம் ஒரு இடத்துல வேலை பார்க்கறதுக்கும் தொழில் பண்றதுக்கும் நீங்க லாக் ஆக போறீங்க. ஸோ ஒரே இடத்தில் வருமானம் அப்படின்ற மாதிரி ஏற்பட போகுது. ஸ்டாண்டர்டா ஒரே இடத்துல தப்பிக்க முடியாது, அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல அமர போறீங்க. அது உங்களுக்கு சாதகமான இடமா, நல்ல இடமா, உங்களுக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்றத நீங்க தான் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணிக்கணும். அதுக்குண்டான வாய்ப்பை இந்த கிரகம் கொடுக்கும். ஸோ குரு பார்க்கிறாரு, அதனால அதுல பாதகமோ கஷ்டமோ வர வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கவனத்தோட நீங்க அதை பார்த்துக்கணும். ஸோ அப்படி இனி நிரந்தரமான வேலை தொழிலுக்குண்டான யோகத்தை இந்த குருபான் உங்களுக்கு கொடுக்கிறார். ஸோ அதுல கொஞ்சம் இந்த பழைய இடத்துல வேலை பார்த்துருப்பீங்க, பழைய தொழில் பண்ணிருப்பீங்க, அதுல சின்ன ஒரு தகராறு, ஒரு சின்ன ஒரு பிரிவுகள் ஏற்படத்தான் செய்யும். அடுத்தபடியா அவருடைய குருவுடைய ஒன்பதாம் பார்வை என்பது பன்னிரெண்டாம் இடம் கும்ப ராசியில பதியுது. ஸோ கும்பம் என்பது மீனத்துக்கு பன்னெண்டாம் இடம். அந்த பன்னெண்டுல மே மாசத்துக்கு பிறகு ராகுபவனம் வந்து அமர்றாரு. அப்போ பாக பிரிவினை ஏற்பட வாய்ப்பு உண்டு. சொத்து பாக பிரிவினை, சில உறவுகள் சொத்துக்காக பணத்துக்காக பிரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல பழைய ஒப்பந்தம் கேன்சல் ஆகி அந்த இடத்த விட்டு விலகிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இந்த மூன்று விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை, வேலை தொழில் மற்றும் மாமியார் வீடு வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள். ஸோ இந்த மூன்று விஷயத்திலையும் கழகம் பிறந்து அதன் மூலமாக ஒரு தீர்வு, ஒரு முடிவு ஏற்பட்டு உங்க கைக்கு வர வேண்டிய காசு, பணம், பங்கு, ஷேர் போன்றவற்றும் ஒப்பந்தம், தொழில் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அமையறதுக்கு சான்சஸ் உண்டு. விடுதலை விமோச்சனம் அப்படின்றது நிச்சயம் கிடைக்கும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. இதற்கு அப்புறம் ஜென்ம சனி மற்றும் அர்த்தாஷ்டம குரு இந்த ஒரு காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு தனித்துவமாக நின்று நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாழ்க்கையை, அந்த வாழ்க்கைக்குண்டான வழியை இந்த குரு பகவான் உங்களுக்கு வகுத்து கொடுப்பார். அந்த வழியை காட்டி கொடுப்பார். அது எந்த சந்தேகம் இல்லை. ஸோ கண்டிப்பா அழிக்க முடியாத சொத்தான கல்வியும், அசைக்க முடியாத சொத்து நிலம் போன்ற சொத்துக்களும் மற்றும் அசைகின்ற வண்டி வாகனம் தங்க நகை போன்ற சொத்துக்களும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த விதமான தடையும் இல்லை. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய விஷயம், இந்த ஜென்மத்துல சனி பகவான் இருக்கிறார். அதனால உடலை வருத்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள், அது குறிப்பிட்டு இந்த மலையேற்றம். ஸோ எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் மலையேறி படியேறி சென்று அந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது, கோயில்களில் உளவார பணி செய்யறது, பாத யாத்திரை போறது போன்ற விஷயத்தை எப்பவுமே ஃபாலோ பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப அது உங்களுக்கு நல்லது. ஸோ நல்லது. நாம் இன்றைய குரு பயிற்சி பலன்கள் மீனராசிக்கு பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடுக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.